வணக்கம் நண்பர்களே, நமது வாழ்க்கையில் மந்திரங்களின் சக்தியை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஆம், வெறும் சில வார்த்தைகள், ஆனால் அவை நம் ஆழ் மனதில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் வியக்க வைக்கும். நாம் அறியாத ஆனால் காலம் காலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் இந்த பழமையான வார்த்தைகள் நமக்கு எவ்வாறு அற்புதமான மாற்றத்தை கொண்டு வருகின்றன என்பதை ஒரு உண்மை கதை மூலம் பார்ப்போம். உங்கள் மனதை அமைதிப்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை தூண்டி உங்கள் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் மந்திரங்களின் சக்தியை நீங்கள் அனுபவிக்க விரும்புகிறீர்களா? வாருங்கள், இந்த அமானுஷ்ய பயணத்தை தொடங்குவோம். ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் தமிழரசன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் திறமையானவன்தான், கடினமாகவும் உழைக்கவும் தயங்காதவன். ஆனால் அவன் வாழ்க்கையில் தொடர்ந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்டான். அவன் தொட்டதெல்லாம் தோல்வியிலேயே முடிந்தது. நல்ல வேலை கிடைக்கவில்லை, நண்பர்களுடனும் குடும்பத்துடனும் சண்டைகள், அவனுக்குள் ஒருவிதமான அமைதியின்மை, எதிலும் அவனால் வெற்றி பெற முடியவில்லை. நாளுக்கு நாள் அவனுடைய நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் குறைந்து கொண்டே வந்தன. ஒரு நாள் விரக்தியின் உச்சத்தில் அவன் தனியாக ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தான். அப்போது அதே வழியே வந்த ஒரு முதியவர் தமிழரசனின் சோர்வான முகத்தை பார்த்தார். அவன் அருகில் சென்று மென்மையாக, மகனே, என்ன ஆயிற்று? ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டார். தமிழரசன் தனது துயரங்களை அவரிடம் கொட்டினான். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட முதியவர் புன்னகைத்தபடியே, மகனே, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வெளியில் இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது. நான் உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை கற்றுத் தருகிறேன். அது உன் வாழ்க்கையை மாற்றும் என்றார். தமிழரசன் சந்தேகத்துடன் அவரை பார்த்தான். வெறும் வார்த்தைகளால் எப்படி என் வாழ்க்கையை மாற்ற முடியும்? அந்த முதியவர் அவனுக்கு ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த மந்திரம் சிவபெருமானின் திருநாமம். இதை நீ தினமும் காலையிலும் மாலையிலும் அமைதியான இடத்தில் அமர்ந்து உன் மனதை ஒருமுகப்படுத்தி சொல்ல வேண்டும். உன் மனம் அலையும் போது கூட மந்திரத்தில் கவனம் செலுத்து. இது உனக்குள் ஒரு அமைதியையும் தெளிவையும் கொண்டு வரும் என்று விளக்கினார். தமிழரசன் முதலில் சிரமப்பட்டான். அவனுடைய மனம் மந்திரத்தில் ஈடுபட மறுத்தது. பல எண்ணங்கள் அவனை திசை திருப்பின. ஆனாலும் முதியவரின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து அவன் தினமும் அந்த மந்திரத்தை விடாமல் சொல்லத் தொடங்கினான். நாட்கள் செல்ல செல்ல ஆச்சரியமான மாற்றங்கள் அவன் வாழ்க்கையில் தெரியத் தொடங்கின. முதலாவதாக அவன் மனதில் ஒரு ஆழமான அமைதி பிறந்தது. முன்பு இருந்த கவலைகளும் பயங்களும் மெதுவாக மறையத் தொடங்கின. கோபமும் விரக்தியும் குறைந்து ஒருவிதமான சாந்தம் அவனை ஆட்கொண்டது. இரண்டாவதாக அவனது எண்ணங்கள் தெளிவாயின. பிரச்சனைகளை அணுகும் அவனது பார்வை மாறியது. குழப்பங்கள் நீங்கி சரியான முடிவுகளை எடுக்க அவனுக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. மூன்றாவதாக இந்த மனத் தெளிவு அவனது செயல்களில் பிரதிபலித்தது. புதிய தன்னம்பிக்கையுடன் முயற்சிகளை மேற்கொண்டான். அவன் தனது இலக்குகளை நோக்கி உறுதியாக செயல்பட ஆரம்பித்தான். விரைவில் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. அவனுடைய உறவுகள் மேம்பட்டன.
அவன் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கத் தொடங்கினான். ஓம் நம சிவாயா என்ற மந்திரம் அவனுக்கு வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அது அவனுக்குள் இருந்த சக்தியை தட்டி எழுப்பி வாழ்க்கையை மாற்றிய ஒரு பாலமாக அமைந்தது. மந்திரங்கள் என்பது நமது மனதை அமைதிப்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை தூண்டும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். இந்த கதையில் தமிழரசனின் மாற்றம் மந்திரங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். மனதை ஒருமுகப்படுத்துதல். மந்திரங்களை உச்சரிக்கும் போது நமது மனம் ஒரே புள்ளியில் குவிகிறது. இது மன அலைபாய்தலை குறைத்து உள் அமைதியை ஏற்படுத்துகிறது. நேர்மறை அதிர்வுகள். பழமையான மந்திரங்கள் ஆழமான நேர்மறை அதிர்வுகளை கொண்டுள்ளன. இவையை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும்போது அந்த நேர்மறை அதிர்வுகள் நமது உடலிலும் மனதிலும் ஊடுருவி எதிர்மறை எண்ணங்களை நீக்குகின்றன. ஆழ்மனதை சென்றடைதல். மந்திரங்கள் நமது ஆழ்மனதை சென்றடையும் வல்லமை கொண்டவை. ஆழ்மனதில் விதைக்கப்படும் நேர்மறை எண்ணங்கள் நமது வெளிப்புற செயல்களிலும் முடிவுகளிலும் மாற்றத்தை கொண்டு வருகின்றன. சக்தி வாய்ந்த வார்த்தைகள். ஓம் நம சிவாயா போன்ற மந்திரங்கள் வெறுமனே ஒலிகள் அல்ல, அவை பல்லாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு சக்தி ஏற்றப்பட்ட வார்த்தைகளாகும். அவை இறை சக்தியுடன் அல்லது பிரபஞ்ச சக்தியுடன் நம்மை இணைக்கின்றன என்று நம்பப்படுகிறது. பழமையான மந்திரங்கள் நமது வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நமக்கு உள்ளார்ந்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் தெளிவையும் வெற்றியையும் தருகின்றன. மந்திரங்களின் சக்தியை நீங்கள் உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவீர்கள் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.